Good evening, students. இன்னைக்கு நம்ம 9th மேக்ஸ்ல after quarterly exam first class start பண்றோம். ஸோ நம்ம லாஸ்டா அல்ஜீப்ரா இந்த லெசன் தான், இயற்கணிதம் பாடம் தான் பார்த்துட்டு இருந்தோம். அதனுடைய கண்டினியூட்டி இன்னும் நமக்கு வந்து இருக்கு. அதை முடிச்சுட்டு நம்ம அடுத்த நியூ லெசன் பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, இன்னைக்கு குவார்டர்லி எக்ஸாம் பேப்பர்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாரும் நல்லா மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருப்பீங்க. If suppose marks கம்மியா ஸ்கோர் பண்ணியிருந்தா கூட ஃபீல் பண்ண வேண்டாம். நம்ம அடுத்த எக்ஸாம்ல இன்னும் நல்லா ட்ரை பண்ணி குட் மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணலாம். சரிங்களா? எப்பவுமே கம்மி மார்க்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி நம்மளுடைய முயற்சியை விட்டுறக்கூடாது. ஓகேவா? ஸோ நம்ம எப்பவுமே ஒரு மோட்டிவேஷனல் லைன்ஸ் பார்ப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு பார்க்கக்கூடியது நம்ம ஒரு திருக்குறள் பார்க்க போறோம். என்ன திருக்குறள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து அப்படிங்கிறது தான் நம்ம திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இதற்கான பொருள் என்னன்னா, நாம் என்னவாக ஆக வேண்டும் என்று உயர்வாக எண்ண வேண்டும். நான் ஒரு டாக்டர், இன்ஜினியர், ஒரு அக்ரிகல்ச்சர் வச்சு நான் ஓனா வந்து ஃபார்ம் வச்சு ஒரு இதை விவசாயம் ரன் பண்ணணும், என்ன வேணுமா நீங்க வந்து ரொம்ப ஹை லெவல்ல நீங்க வந்து எய்ம் பண்ணணும். அப்படிப்பட்ட உயர்ந்த கனவுகள் கைகூடாமல் போனாலும் அத்தகைய எண்ணத்தை விடாமல் தொடர்ந்து உயர்வாக எண்ண வேண்டும். நீங்க இப்ப யோசிச்சிருக்கலாம், எனக்கு குவார்டர்லி எக்ஸாம்ல நான் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ்ல 100 மார்க்ஸ் வாங்கிடணும், 70 மார்க்ஸ் தான் வந்திருக்கு, ஒரு சப்ஜெக்ட்ல 60 தான் வந்திருக்கு. ஸோ அதுக்காக நீங்க உங்களோட முயற்சியை கைவிடுவீங்களா? நோ, பண்ணக்கூடாது. 100 மார்க்ஸ் வாங்குற வரைக்கும் நீங்க உங்களுடைய முயற்சியை என்ன பண்ணணும், கைவிடாம கொண்டு போயிட்டே இருக்கணும். அப்பதான் கண்டிப்பா உங்களால 100 மார்க்ஸ் அச்சீவ் பண்ணணும். அடுத்த வருஷம் 10th standard போறீங்க. ஸோ அதற்கான ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் இப்பவே நீங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கணும். இப்ப நீங்க படிக்கிற அல்ஜீப்ரா லெசன் எல்லாமே பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் உங்களுக்கு இதுல இருந்து ஒரு 4-5% ஜாஸ்தி சம்ஸ் வருமே தவிர கான்செப்ட், Exercise எல்லாமே சேம் டிட்டோ இங்க 9thல படிக்கிறதான். 9th மேக்ஸை விட 10th maths ரொம்ப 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 ஈஸியா இருக்கும். சரிங்களா? ரொம்ப ஈஸி. 9th மேக்ஸை நீங்க ரொம்ப நல்லா வந்து புடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா 10th maths ஒண்ணுமே கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ அதனால நம்ம காரணிப்படுத்துதல் தான் வந்து 3.5 எக்ஸசைஸ்ல நம்ம லாஸ்டா பார்த்துருந்தோம் அல்ஜிப்ரால பிஃபோர் அவர் குவார்டர்லி எக்ஸாம். ஓகேங்களா? ஸோ இப்போ after quarterly exam starts with that காரணிப்படுத்துதல் for 3.6 Exercise. இன்னும் நமக்கு இதுல வந்து ஒரு 6-7 Exercise இந்த லெசன்ல இருக்கு. ஸோ இந்த பேசிக்கா நம்ம விட்டுட்டு அடுத்த டாபிக் போனாலும் யூஸ் கிடையாது, because இது 10th ஸ்டாண்டர்ட்க்கு கண்டினியூ ஆகக்கூடிய ஒரு பர்டிகுலர் லெசன்.
particular topic also. இந்த Factorisation இல்லாத கொஸ்டின் பேப்பரே இருக்காது 9th மேக்ஸ்லயும் 10th மேக்ஸ்லயும். இம்பார்ட்டன்ட் கான்செப்ட், ஓகேங்களா? ஸோ காரணிப்படுத்துதல் அப்படின்னா பேசிக்கா நமக்கு தெரியும், ax square plus bx plus c அப்படிங்கிற ஒரு பாலினாமியல், ஒரு பல்லுறுப்புக்கோவையை வந்து காரணிப்படுத்துதல், அதனுடைய ஃபேக்டர்ஸ் என்னென்னு ஐடென்டிஃபை பண்றது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? சோ இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப இந்த எக்ஸுக்கு முன்னாடி வேல்யூ இருந்ததுன்னா இந்த வேல்யூவை இந்த மாறிலி உறுப்போட மல்டிப்ளை பண்ணி அந்த நம்பரை பெருக்கல் பலன் அப்படின்னு சொல்றாங்க. Multiplication A into C and addition வந்து இந்த நடுவுல இருக்கிற எக்ஸ் டேர்மோட வேல்யூ தான் கூடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ பெருக்கினா 54 வரணும், கூட்டினாலோ கழித்தாலோ 15 வரணும். அந்த மாதிரி காமன் ஃபேக்டர்ஸ் எது அப்படிங்கிறது ஐடென்டிஃபை பண்றது தான் இந்த 3.6 எக்ஸசைஸோட. பாத்தீங்கன்னா எண்களின் பெருக்கல் பலன், எண்களின் கூடுதல், இது ரெண்டையும் கண்டுபிடிச்சு கொடுத்திருக்கிற சம்ஸ்க்கு ஃபேக்டர்ஸ் ஐடென்டிஃபை பண்றது தான் இங்க ஃபுல்லாவே கான்செப்ட் கொடுத்திருக்கு. என்னன்னா இங்க ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய பாலினாமியல் ட்ரைனாமியலாவும் இருக்கலாம். சோ அது மாதிரி இருந்ததுன்னா நீங்க எப்படி இப்ப ஃபர்ஸ்ட் அதே மாதிரி இந்த எக்ஸ் ஏ எக்ஸ் ஸ்கொயர்டு ஏவுக்கு ஒரு வேல்யூ இருக்கலாம், வெறும் 1 மட்டும் இருக்காது, 1க்கு மேல இருக்கக்கூடிய ஒரு எண்கள், ஒன்றை விட அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நம்பர் இருந்தா அதை வந்து மாறிலி உறுப்போட மல்டிப்ளை பண்ணிட்டு அதுக்கு Factorisation கண்டுபிடிக்கணும். இதுதான் வந்து இந்த 3.6ஓட கான்செப்ட். இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு 2-3 சிமுலேஷன் காமிக்கிறேன், அதை பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம Exercise ப்ராப்ளம் பார்க்கலாம், ஓகேங்களா? ஓகே, இப்போ x squared plus 8x plus 15 கொடுத்துருக்காங்க. இங்க வந்து ஒரு நம்பரும் கிடையாது. ஸோ நீங்க டைரக்டா 15 பெருக்கினா 15 கிடைக்கணும், கூட்டினாலோ கழித்தாலோ 8 கிடைக்கணும். So 5 3s are 15, 5 plus 3 is 8. So அப்போ ஒரு நம்பர் 3 அப்படின்னு இருக்கணும், ஒரு நம்பர் 5 அப்படின்னு இருக்கணும் இல்லையா? ஸோ இப்போ நம்ம வந்து x plus 3 into x plus 5 இதோடைய ஃபேக்டர்ஸ், ஏன்னா மல்டிப்ளை பண்ணா 15, ஆட் பண்ணா 8 வருது அப்படின்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். Yes, 3 into 5 is 15, 3 plus 5 is 8. So நம்ம எடுத்துக்கிற factor x plus 3 into x plus 5. So x is equal to minus 5 is the factor of x squared plus 8x plus 15 அப்படிங்கிற ஒரு பாலினாமியலுடைய ஒரு குவாட்ராட்டிக் எக்ஸ்பிரஷனுடைய ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இருங்க.
இப்போ இந்த இடத்துல இன்னொரு ஸ்டெப் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. Squared minus 11x plus 13. So இந்த x squared x into x ஆ பிரிச்சுட்டாங்க. X squared அப்படிங்கிற இந்த ஃபர்ஸ்ட் டேர்மை x into xன்னு பிரிச்சுட்டாங்க. ரெண்டாவது இருக்கக்கூடிய x-ஐயும் ரெண்டு டேர்மா ஸ்பிளிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்க 30 மல்டிப்ளை பண்ணா வரணும் minus 11, not 11, plus 11, minus 11 add பண்ணா வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ என்ன நம்பர் போட்டா இங்க வந்து வரும் அப்படின்னு பாருங்க. ஸோ 6 5 are 30, கரெக்டா? 6 இன்டூ 5 30. 6 மைனஸ் 6 கூட்டல் மைனஸ் 5 is minus 11. Minus into minus plus 6 into 5. அப்படியே போர்டுல பாருங்க. அதாவது மைனஸ் 6 இன்டூ மைனஸ் 5 is equal to plus 30. Minus into minus plus. Minus 6 கூட்டல் மைனஸ் 5 ஈக்குவல் டு மைனஸ் 11. ஸோ அடிஷன் ஆப்ரேஷன்ல minus plus minus is equal to minus, multiplication ஆப்ரேஷன்ல minus into minus is equal to plus. ஓகேவா? இப்போ இவங்க எவ்வளவு அழகா உங்களுக்கு ஸ்பிளிட் பண்ணி இப்படியும் போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபேக்டர்ஸ் ஆர், இப்போ இந்த -5 -6 ஆட் பண்றாங்க. இந்த ஆரோ மார்க் பாருங்க, ஆட் பண்ணா minus 5x plus minus 6x is equal to minus 11x, minus 5 into minus 6 is equal to 30. So நம்மளுடைய given equationல அது போய் மேப் ஆயிடுச்சு. So therefore the factor x minus 6, x is equal to plus 5 comma plus 6. ஓகேங்களா? இன்னொரு ப்ராப்ளம் பாருங்க. Minus 12x plus 20 அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து மைனஸ் பிளஸ் 20. ஓகேவா? 5 இன்டூ 4 20. கரெக்டுங்களா? என்னென்ன ஃபேக்டர்ஸ் இருக்குன்னு பாக்குறோம். 5 4 are 20. ஆனா 5 பிளஸ் 4 9 தான் வரும். கரெக்டுங்களா? 10 இன்டூ 2 is 20. ஓகேவா? 10 கூட்டல் 2 போட்டீங்கன்னா 12. அப்போ minus 10 plus minus 2 is equal to minus 12.
Minus 10 into minus 2 is equal to plus 20. கரெக்டா? ஸோ அப்போ இதுவும் ஒரு ஃபேக்டர் தான், இதுவும் ஃபேக்டர் தான். 12 அண்ட் 20க்கு ரெண்டுமே ஃபேக்டர்ஸ். பட் இது வந்து நமக்கு சால்வ் பண்ணாது. கரெக்டா? நம்மளுடைய சிச்சுவேஷனை சால்வ் பண்ணாது. இப்ப எந்த இத நம்பர்ஸ் எடுத்தா நமக்கு இந்த ஈக்குவேஷன் சால்வ் ஆகும்னு பாத்தீங்கன்னா -10 அண்ட் -2. கரெக்டுங்களா? ஸோ இப்ப பாருங்க, x minus 2 இந்த பாக்ஸ் மெத்தட் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப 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 கன்வீனியன்ட்டா இருக்கும், ஈஸியாவும் இருக்கும். சம்ஸ் ஒர்க் அவுட் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? ஸோ குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் இதுவும் அதே மெத்தட் தான். ஸோ இந்த மெத்தட் நம்ம பார்த்துட்டோம். இதுவும் one of the direct method. இந்த மெத்தடும் பார்த்தோம். இது பெரிய பெரிய சம்ஸ்க்கு வந்து உங்களுக்கு இங்க டைரக்டாவே கொடுத்துருக்காங்க பாருங்க. பெரிய பெரிய நம்பர்ஸ் இப்ப 61 720ன்னு இருக்கு. இப்ப நான் ஸ்டார்ட் கொடுக்குறேன். சம், இந்த ரெண்டு நம்பருடைய சம் என்னது? 61. ப்ராடக்ட் என்னது? அதாவது கூடுதல் 61. பெருக்கல் பலன், ப்ராடக்ட் அப்படிங்கிறது பெருக்கல் பலன் 720. ஸோ இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு எது காமன் ஃபேக்டர்ஸா இருக்கும்னா 45 கூட்டல் 16 61, 45 இன்டூ 16 720. அப்ப இதை ஃபேக்டர்ஸா பிரிக்கிறாங்க. பிரிக்கும் போது x plus 45 into x plus 16 is equal to 0. So x plus x is equal to minus 45 or minus 16, minus 45 அல்லது minus 16. So is it clear? இப்போ உங்களுக்கு வந்து பெருக்கல் பலன் மற்றும் கூடுதல் கொடுத்து உங்களுக்கு ஃபேக்டரைஸ் பண்ண சொன்னாங்கன்னா 3.6 Exercise இங்க பாருங்க. எண்களின் பெருக்கல் பலன், எண்களின் கூடுதல், என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறது தான் இங்க எழுதியிருக்காங்க. 1 இன்டூ 54 54, 2 இன்டூ 27 54, 3 இன்டூ 18 54, 6 இன்டூ 9 54. பட் உங்களுக்கு கூடுதல் வந்து -15 வரணும்னா -18ல 3 கழிச்சிங்கன்னா தான் -15. வேற அடிஷன் சம் வந்து 15 வராது. ஸோ இதுக்கு பாசிபிலிட்டிஸ் எல்லாமே எழுதிட்டு எது அந்த அடிஷனுக்கும் செட் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து தான் நீங்க பண்ணணும். நம்ம வந்து Exercise 3.6க்கு போயிடலாமா? 6ல சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணலாமா? பின் காரணிப்படுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ஃபர்ஸ்ட்ல இருக்கிற 6 கணக்குமே நம்ம இப்போ போர்டுல சிமுலேஷன்ல பார்த்த மாடல். செகண்ட்ல இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சிமுலேஷன்ல பார்க்கல, because வந்து ஃபர்ஸ்ட் ஏ அப்படிங்கிற வேல்யூ இருக்கு, 1க்கு மேல ஒரு நம்பர் ஸோ ஃபர்ஸ்ட்ல இருக்கிற எல்லா கொஷினுமே உங்களுக்கு கிளியரா இருக்கும் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது கொஷின்ல இருந்து நம்ம செகண்ட் கொஷினோட ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன்ல இருந்து ஒர்க் அவுட் பண்ணலாமா? ஃபேக்டரைஸ் பின் வருவனவற்றை காரணிப்படுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஒர்க் அவுட் பண்ணலாம். ஓகேங்களா? போர்டு பாத்துருங்க. ஸோ செகண்ட்ல first subdivision, question number 2, subdivision number 1, 2a square plus 9a plus 10 அப்படின்னு கொடுத்துருக்காங்க கொஷின். ஸோ எப்பவுமே என்ன பண்ணும்? A into C is multiplication and B is addition. கரெக்டா? அப்போ 10 இன்டூ 2 20, 9 கூட்டினால் 9 கிடைக்கணும். அப்ப 5 4 20, 5 கூட்டல் 4 9. பட் இங்க 20 எப்படி வந்தது? இந்த ரெண்ட மல்டிப்ளை பண்ணினதுனாலதான் வந்தது. இப்ப இங்க என்ன பண்ணணும்னா டிவைடட் பை 2 டிவைடட் பை 2 கம்பல்சரியா போடணும். இப்ப இது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2a plus 5 அப்படின்னு ஆகும் இந்த நம்பர். இது 2 1 2, 2 2 4, இது a plus 2 அப்படின்னு ஆகும். சரிங்களா? இதை மல்டிப்ளை பண்ண முடியலன்னா அதை 2a plus 5ன்னு கொண்டு வந்துடணும். சரி, இதை வந்து எனக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி பிரிக்க தெரியல மேம், நான் வேறமா என்ன பண்றது? இன்னொரு மெத்தட் நீங்க கேக்குறீங்க. 5 4 இருக்கு இல்லையா? இதை எப்படி பிரிக்கணும்னா 2a square plus 4a plus 5a plus 10. அதாவது இந்த 9 அப்படிங்கிறத இந்த ரெண்டு நம்பராக பிரிச்சிருக்கோம். பிரிச்சுட்டு இந்த ரெண்டு நம்பர்ல a common 2 common, கரெக்டா? 2aவை வெளியில எடுத்துருங்க. அப்போ a plus 2, 2a into a is 2a square, 2a into 2 is 4a. So இந்த a plus 2வை அடுத்தது அப்படியே எடுத்து இந்த ரெண்டு பேருக்கு தூக்கி முன்னாடி போட்டுடுங்க. இந்த a கூட எதை மல்டிப்ளை பண்ணா 5aவா கிடைக்கும்? பிளஸ் 5 மல்டிப்ளை பண்ணா 5 into a 5a, 5 into 2 10. கரெக்டா? இப்போ இதுல a plus 2 இந்த டேர்ம்ல பொதுவா இருக்கா? சோ வெளியில எடுத்துருங்க. பேலன்ஸ் உள்ள ரிமைனிங் என்ன இருக்கு? 2a plus 5 இருக்கா? எஸ். சோ அப்போ இதனுடைய factors 2a square plus 9a plus 10 factors a plus 2 into 2a plus 5. இப்போ புரிஞ்சுதா? இப்படியும் போடலாம், இப்படியும் போடலாம். எது ஈஸியா இருக்கோ அதை ஃபாலோ பண்ணுங்க. சோ இதுல ரெண்டாவது சப்டிவிஷன் ட்ரை பண்ணலாமா?
5x squared minus 29xy minus 42y squared. ஓகேவா? சரி, இப்போ 42 இன்டூ 5, ஐ ரெண்டு 10க்கு சைஃபர், மீதி 1, ஐ நாலு 20, 3 21, பெரிய நம்பர்ப்பா 210. சரியா? அடுத்தது இங்க நடுவுல என்ன இருக்கு? 29 இல்லையா? ஸோ 29 minus 29 minus 210. ஓகேவா? சரி, இப்போ இன்னொரு ஹிண்ட் சொல்லித்தரேன். பெரிய நம்பரா இருக்கு மேம், எனக்கு 29 ஆட் பண்ணா வரணும், 210 மல்டிப்ளை பண்ணா வரணும். ஸோ 11 10 போடலாமா? முடியாது, இங்க வராது. அப்போ 210க்கு பிரைம் Factorisation மெத்தட் யூஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் 210க்கு அஞ்சா வாய்ப்பாடால வகுத்தீங்கன்னா ஐ நாலு 20, ஐ ரெண்டு 10. அடுத்தது ரெண்டா வாய்ப்பாடால போட்டீங்கன்னா 21, மூணா வாய்ப்பாடால போட்டீங்கன்னா 7, ஏழா வாய்ப்பாடால போட்டா 1. சரியா? சரி, இப்போ 7 இன்டு 35, 3 இன்டு 2 6. 35ல 6 கழிச்சா 29 வருமா? ஸோ 35 இன்டூ 6 210 கண்டிப்பா வரும். ஏன்னா அதனுடைய ஃபேக்டர்ஸ் தான் எடுத்திருக்கோம். 6 5 30க்கு சைஃபர், மீதி 3, 6 3 18, 3 21. ஸோ இது டவுட் சால்வ்டா? சரி, 29, 35 கழிச்சா 29. ஆனா மைனஸ் சைன் வந்து 35க்கு முன்னாடி இருந்தாதான் இங்க பெரிய நம்பரோட சைன் தான் எடுத்துப்போம் கூட்டல்ல. இப்ப மைனஸ் 35 கூட்டல் 6, minus 35 plus 6 is equal to minus 29. Minus 35 into 6 is equal to minus 210. ஈஸியா ஃபேக்டர்ஸ் கண்டுபிடிச்சிட்டீங்களா? எஸ். இப்போ இங்க ட்விஸ்ட், இதையும் அஞ்சால வகுங்க, இதையும் அஞ்சால வகுங்க. 5 5 7 5 35. அப்போ இது எக்ஸ் மைனஸ் 7, இது வந்து 5x plus 6, ரெண்டு ஃபேக்டர்ஸ். ஓகேவா? இப்ப இங்க வாங்க, இந்த Exercise இதுல வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்றோம். ஓகேவா? 5x squared minus 35xy, இங்க xy இருக்கு, அதனால xy தான் போடணும், plus 6xy minus 42y squared. இப்போ இந்த டேர்ம்ஸ்ல எது காமனா இருக்கு? 5 ரெண்டுலயும் பொதுவா எடுக்கலாம், எக்ஸும் ரெண்டுலயும் பொதுவா இருக்கலாம். ஸோ 5 எக்ஸ வெளியில எடுத்துருங்க. இப்போ உள்ள எக்ஸ் இருக்கும், மைனஸ் 7 ஒய் இருக்குமா? இந்த எக்ஸ் மைனஸ் 7 ஒய்ய அடுத்த இந்த டேர்ம்க்கு அப்படியே ரீப்ளேஸ் பண்ணுங்க. ரீப்ளேஸ் பண்ணிட்டு இந்த எக்ஸ் கூட எதை பெருக்குனா இங்க 6xy வரும்னு பாருங்க. 6y பெருக்கிட்டீங்க அப்படின்னா, பிளஸ் 6y பெருக்கிட்டீங்க அப்படின்னா என்ன வரும்? 6xy வரும். அப்போ 6 இன்டூ மைனஸ் 7 அப்படிங்கும்போது மைனஸ் 42 ஒய் ஸ்கொயர். இப்போ இந்த ஹோல் டேர்ம்ல எக்ஸ் மைனஸ் 7y வந்து காமனா இருக்கு, வெளியில எடுத்துருங்க. 5x plus 6y உள்ள இருக்கு. ஸோ இதனுடைய 5x square minus 29xy y square உடைய காமன் ஃபேக்டர்ஸ் இந்த டேர்ம். புரிஞ்சுதுங்களா? சரி, இப்போ இதுல ஒரு வித்தியாசமான இன்னொரு கணக்கு பார்க்க போறோம். இதெல்லாம் பாலினாமியல் ஒரு நார்மல் டேர்ம்ல பாத்துட்டீங்க நம்பர்ஸ் வச்சு. இதுல நம்பர்ஸ் கொடுக்கல ma'am, a plus b the whole square எல்லாம் கொடுத்துருக்காங்க. ரெண்டுல ஆறாவது சப்டிவிஷன். சரிங்களா? A plus b the whole square plus 9 into a plus b plus 18. ஓகேவா? சரி, இப்போ இங்க பாத்தீங்கன்னா 18 9 நம்பர்ஸ கண்ணுல பாத்துட்டீங்க. எஸ், 2 18, 6 3 18, 6 3 18. எஸ், அதுவும் கிடைச்சிட்டாங்க. இப்போ a plus b the whole square plus 6 into a plus b plus 3 into a plus b plus 18. ஓகேங்களா? சரியா? இதை இப்படி பிரிச்சுட்டோம். 6 into a plus b plus 3 into a plus b plus 18 அப்படின்னு பிரிச்சாச்சு. இப்போ அடுத்த step a plus b the whole square into plus 6 into a plus b. இப்போ இந்த ரெண்டு டேர்மை கம்பேர் பண்ணும்போது எதை காமனா வெளில எடுக்கலாம்? A plus b காமனா வெளில எடுக்கலாமா? நீங்க எங்கேயாவது போய் வந்து a square plus 2ab plus b ஸ்கொயர்னு இதுக்கு துரு துருன்னு ஃபார்முலா அப்ளை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இதை எடுத்தேன். இப்போ இந்த ரெண்டு டேர்ம்ல a plus b காமனா வெளில எடுத்துட்டீங்க. அப்போ உள்ள என்ன இருக்கும்? ஃபர்ஸ்ட் டேர்ம்ல a plus b மட்டும் இருக்கும், ரெண்டாவது டேர்ம்ல பிளஸ் 6 இருக்கும். இத அப்படியே கொண்டு வந்து இங்க போட்டுடுங்க.
A plus, sorry, A plus 6 போட்டுட்டேன். A plus B, A plus B plus 6 அப்படியே இங்க ரீப்ளேஸ் பண்ணிடுங்க. இங்க a plus b கூட எதை மல்டிப்ளை பண்ணா 3a plus b வரும்? பிளஸ் 3 மல்டிப்ளை பண்ணா வருமா? 3 into a plus b is plus 3a plus b, 3 into 6 is 18. இப்போ the whole entire termல a plus b plus 6 is the common term, கரெக்டா? A plus b plus 6 வந்து காமன், வெளியில எடுத்தாச்சு. அடுத்தது என்ன இருக்கு? A plus b 3 அப்படிங்கிறது வெளியில இங்கேயும் இங்கேயும் இருக்கு. சோ இப்போ இதனுடைய ஃபேக்டர்ஸ் என்ன? A plus b plus 6, A plus b plus 3. So நம்ம கண்ணில் எங்க நம்பர் இருக்கோ அதை மட்டும் நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டு இல்லாததுக்கு நம்ம அப்படியே சுருக்கி கொண்டு வந்துருவோம். காமன் டேர்மை எடுத்துட்டு வந்துருவோம். ஓகேவா? சரி, இப்போ இன்னொரு கணக்கு. இது a plus b the whole square formula கொடுத்தா கூட எப்படி ஃபேக்டர் பண்ணணும்னு பார்த்தோம். அடுத்தது வந்து ரூட் ப்ராப்ளம். சரிங்களா? ஏ தேர்ட் சப்டிவிஷன், அதாவது மூணாவது கணக்கு. Root 5a squared plus 2a minus 3 root 5. So இங்க ஒரு ரூட் 5 இருக்கு, இங்க ஒரு ரூட் 5 இருக்கு. இப்போ root 5 into minus 3 root 5 multiply பண்ணீங்கன்னா root 5 into root 5 வெறும் 5, 5 into 3 minus 15 minus 15, அப்புறம் 2 கூடுதல் வந்து 2, பெருக்கல் பலன் மைனஸ் 15, 5 இன்டூ 3 15, 5 மைனஸ் 3 2. ஓகேவா? சரி, இப்ப இங்க இதையும் விட்டுருங்க, இங்க வந்துடுங்க. Root 5 a square plus 5a minus 3a, அந்த 2 ஏவை 5 ஏழுல இருந்து 3 ஏவை கழிச்சோம்னா 2a minus 3 root 5. ஓகேவா? சரி, இப்போ அடுத்த டேர்ம்ல என்ன பண்றோம்னா, இப்போ இதுல வந்து root 5 into root 5 தான் வெறும் 5, கரெக்டா? Root 5 into 5 is equal to 5. இப்ப இதுல ரூட் 5 ஏவை வந்து இந்த ரெண்டு டேர்ம்க்கு காமனா எடுத்துற முடியுமா? எடுத்துடுறோம். எடுத்தோம்னா ஃபர்ஸ்ட்ல வந்து ஏ பிளஸ் ரூட் 5 மட்டும் உள்ள இருக்கு. Root 5 into a, root 5 a into a is root 5 a square, root 5 a into root 5 is 5a. சரி, இந்த டேர்ம் அப்படியே இங்க ரீப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இங்க வந்து ஏ கூட எதை மல்டிப்ளை பண்ணா மைனஸ் 3a வரும்? மைனஸ் 3a multiply பண்ணா A minus 3a minus into plus minus 3 into root 5 3 root 5. ஓகேவா? இப்போ a plus root 5 ரெண்டு டைம் இருக்கு, ஒரு டைம் வெளில எடுத்துறீங்க. Remaining term root 5a minus 3. இப்போ இதனுடைய ஃபேக்டர்ஸ் ஈஸியா புரிஞ்சிருத்தா? Is it clear? So இந்த 3.6 எக்ஸசைஸ்க்கான கான்செப்ட் என்ன, அதனுடைய சிமுலேஷன், அதனுடைய Exercise ப்ராப்ளம் கிளியரா இருக்கா? இன்னைக்கு கிளியரா புரிஞ்சுதுங்களா? ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? ஸோ டவுட்ஸ் எதுவும் இல்லைன்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம நெக்ஸ்ட் டாபிக் பார்க்கலாம். சரிங்களா? Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.